மைக் mohan ஐ வைத்து rsundarajan ஹிட் அடித்த ஐந்து படங்கள் வெள்ளி விழா கண்ட பயணங்கள் முடிவதில்லை. எயிட்டிஸ் காலகட்டத்தில் முன்னணி நடிகராக வலம் வந்த நடிகர் mohan. இவரது படங்கள் பொதுவாகவே பாடலுக்கு உயிரூட்டும் வகையில் அமைந்திருக்கும். அதிலும் இவரது படத்திற்கு மிகப்பெரிய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது இளையராஜாவின் இசை என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட mohanஐ வைத்து இயக்குனர் rsundarajan இயக்கிய ஐந்து படங்களை பற்றி பார்க்கலாம். மெல்ல திறந்தது கதவு. rsundarajan இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு மெல்ல திறந்தது கதவு என்ற திரைப்படம் வெளிவந்தது. இதில் mohan, ராதா, அமலா ஆகியோர் நடித்திருந்தார்கள். இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் இளையராஜா இணைந்து இசையமைத்திருந்தார்கள். இதில் வரும் அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் பாடல்களானது. மேலும் இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. சரணாலயம். rsundarajan இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு சரணாலயம் திரைப்படம் வெளிவந்தது. இதில் mohan, நளினி, தேங்காய் சீனிவாசன், மனோரமா மற்றும் எஸ் எஸ் சந்திரன் ஆகியோர் நடித்திருந்தார்கள். இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். இதில் வரும் அனைத்து பாடல்களையும் வாலி மற்றும் கங்கை அமரன் எழுதியுள்ளார்கள். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் சராசரியாக வெற்றி பெற்றது. நான் பாடும் பாடல். rsundarajan இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு நான் பாடும் பாடல் திரைப்படம் வெளியானது. இந்த படத்தில் சிவகுமார், mohan, அம்பிகா, பாண்டியன் ஆகியோர் நடித்திருந்தார்கள். இந்த படத்திற்கும் இளையராஜா தான் இசை. இந்த படம் தெலுங்கில் மாங்கல்ய பந்தம் என ரீமேக் செய்யப்பட்டது. rsundarajan இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு குங்குமச்சிமிழ் திரைப்படம் வெளியானது. இதில் mohan, இளவரசி, ரேவதி மற்றும் சந்திரசேகர் நடித்திருந்தார்கள். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். பொதுவாகவே mohan படம் என்றால் கிளைமேக்ஸ் காட்சியில் கண்ணீர் வர வைக்கின்ற அளவிற்கு இருக்கும். ஆனால் இந்த படம் சற்றும் வித்தியாசமாக கிளைமேக்ஸில் மகிழ்ச்சியாக முடியும். அதுவே இந்த படத்தின் சிறப்பாகவும் இருக்கும். பயணங்கள் முடிவதில்லை. rsundarajan இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பயணங்கள் முடிவதில்லை திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்தில் mohan, பூர்ணிமா, எஸ் வி சேகர் மற்றும் கவுண்டமணி போன்ற நடிகர்கள் நடித்திருந்தார்கள். இந்த படம் காதலை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும். இதில் mohan பாடகராக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் நூற்று எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா திரைப்படமாக மாறியது.